அகமதாபாத்தில் ஏர் இந்தியா விமானம் விபத்திற்குள்ளானதற்கான காரணம் தொடர்பாக விசாரணை அறிக்கை வெளியாகி இருக்கிறது. சுமார் பதினைந்து பக்கங்கள் கொண்ட விசாரணை அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது விமான விபத்து புலனாய்வு பணியகம். இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் பாரதி ராஜா. வணக்கம் பாரதி ராஜா. கிட்டத்தட்ட கடந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி இந்த விபத்து ஏற்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒரு மாதம் கழித்து இந்த விசாரணை அறிக்கை வெளியாகி இருக்கிறது. சுமார் பதினைந்து பக்கங்கள் கொண்ட விசாரணை அறிக்கையில் என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, உண்மையிலேயே இந்த விபத்து எப்படி ஏற்பட்டது, என்ன காரணம், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக தற்போது வெளியாகியிருக்கிற இந்த முதற்கட்ட விசாரணை அறிக்கையில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் தெரிய வந்திருக்கு அப்படின்னா, மீட்கப்பட்ட கருப்பு பெட்டியிலேருந்து சிவிஆர், அதாவது காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர், அதில் பதிவான தகவல்கள் மொத்தம் அதில் நாற்பத்தெட்டு மணி நேரம் கிட்டத்தட்ட தகவல்கள் பதிவாகி இருந்தாலும் கடைசி இரண்டு மணி நேர தரவுகளை மட்டும் ஆய்வு செய்யப்பட்டதாக விமான விபத்துகள் ஆணையம் தெரிவிச்சிருக்கு. அந்த ஆய்வில் இரண்டு பைலட்டுகள் பேசிக்கொள்கிறார்கள். அதில் விமானம் டேக் ஆஃப் ஆன உடனேயே, அதாவது சில வினாடிகளிலேயே இரண்டு இன்ஜின்களுக்கு செல்லும் எரிபொருள் சுவிட்ச், அதாவது ரன் மோட்லேருந்து ஆஃப் மோடுக்கு போகுது, அதாவது எரிபொருள் கட் ஆஃப் செய்யப்படுது, எரிபொருள் செல்வதில்லை என்ற ஒரு அமைப்பை காட்டுகிறது, எச்சரிக்கையை காட்டுகிறது. ஒரு விமானி மற்றொரு விமானியிடம் கேட்க, ஏன் இந்த சுவிட்ச் ஆஃப் பண்ண அப்படின்னு கேட்குறாங்க. அவர் நான் இதை செய்யலை அப்படின்ற ஒரு பதிலை சொல்கிறார். இதுதான் அந்த வாய்ஸ் ரெக்கார்டில் இந்த சரியான வார்த்தைகளாக இது மட்டுமே பதிவாகி இருந்ததாக ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. உடனடியாக மீண்டும் அந்த சுவிட்சுகள் ரன் மோடுக்கு கொண்டு வரப்பட்டு இன்ஜின்கள் இயக்க முயற்சி செஞ்சிருக்கார் விமானி. ஆனால் அது பலனளிக்கவில்லை. ஒரு இன்ஜின் ஓரளவுக்கு பலனளித்தாலும் கூட இரண்டாவது இன்ஜின் முற்றிலுமாக செயல்பட்டதால் உந்து விசை குறைவு ஏற்பட்டு விமானம் விபத்துக்குள்ளாகி இருக்கிறதா தெரிவிக்கப்பட்டது. இதில் முக்கியமான விஷயம் என்ன என்று பார்த்தால், அந்த சுவிட்ச் எப்படி ஆஃப் மோடிற்கு சென்றது, அதாவது ஆன் மோட்லேருந்து ரன் மோட்லேருந்து ஆஃப் மோடுக்கு எப்படி சென்றது ஒன்று என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இதற்கெல்லாம் எஃப்டிஆர் என்று அழைக்கப்படும் ஃப்ளைட் டேட்டா ரெக்கார்டர், அதாவது விமானத்தின் தொழில்நுட்ப அம்சங்கள் கூடிய அந்த டிவிஆரை முழுமையாக ஆய்வு செய்த பின்னர் இதற்கான விடைகள் கிடைக்கும். பொதுவாக இந்த சுவிட்சுக்கு இரண்டு விஷயங்கள் இருக்குது. ஆட்டோமேட்டிக்காகவும் செயல்படும். ஒருவேளை என்ஜினுக்கு செல்லும் எரிபொருளில் கசிவு ஏற்பட்டால் முதலில் எச்சரிக்கை அளிக்கும். தீ விபத்து ஏற்படும் பட்சத்தில் அது தானாகவே கட் ஆஃப் செய்து கொள்ளும் என்று சொல்கிறார்கள் தொழில்நுட்ப வல்லுநர்கள். ஆனால் இதில் அது போன்ற எந்த அம்சங்களும் இல்லை. பொதுவாகவே இந்த ஃப்ளைட்லெல்லாம் இந்த சுவிட்சை இயக்குவ இயக்குவதற்கான அதிகாரம் விமானிக்கு இருக்கும். அவர்தான் இதை கையாள்வார். தானாக அந்த ஆஃப் மோடிற்கு செல்லும் வாய்ப்புகள் மிகவும் குறைவு என்றுதான் சொல்லப்படுகிறது. இது தொடர்பான எந்த தகவல்களும் தொழில்நுட்ப ரீதியான தகவல்கள் வெளியிடப்படவில்லை என்றாலும் கூட இது மேனுவலாக செய்யப்பட்டதா அல்லது ஆட்டோமேட்டிக்காக அது ஆஃப் மோடிற்கு சென்றதா என்ற கேள்விகள் எல்லாம் அந்த எஃப்டிஆர் என்று அழைக்கப்படும் ஃப்ளைட் டேட்டா ரெக்கார்டர் மூலமாக நமக்கு தெரிய வரும். முதற்கட்டமாக நமக்கு தெரிய வந்திருப்பது, இந்த விஷயம்தான். இன்ஜினுக்கு செல்லும் எரிபொருள் குறைந்தது, அதாவது எரிபொருள் நிறுத்தப்பட்டதன் காரணமாக இந்த செயல்பாடு, இன்ஜினின் செயல்பாடு முழுமையாக நிறுத்தப்பட்டு விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. அன்று புறப்படுவதற்கு முன்பு விமானத்தில் இருந்த தொழில்நுட்ப அம்சங்கள்லாம் எப்படி இருந்தது என்ப என்று கூட இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. வானிலை முதற்கொண்டு அனைத்து விஷயங்களுமே சரிபார்க்கப்பட்டதாகவும், அதாவது விமானிகள் அதை விமானத்தை இயக்குவதற்கு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு முன்பாக வந்து முறையாக ஓய்வெடுத்து பணிக்கு வந்திருக்கிறார்கள் என்பது தொடங்கி விமானத்தின் அனைத்து பாராமீட்டர்கள், குறிப்பாக டேக் ஆஃப் ஆவதற்கு முன்பாக விமானத்தின் இறக்கைகள் இறக்கைகளில் இருக்கும் அந்த உந்து விசையை சரி செய்யும் கருவிகள் ஐந்து டிகிரி கோணத்தில் இருக்க வேண்டும். அதுவரை அனைத்து விஷயங்களுமே சரிபார்க்கப்பட்டிருப்பதாகவும், ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விமான விபத்துக்கள் ஆணையம் இந்த எரிபொருள் சுவிட்ச் தொடர்பாக அறிவுறுத்தியிருந்த விஷயங்கள் எல்லாம் ஏர் இந்தியா எந்த விமானங்களிலுமே கை முறையாக ஆய்வு செய்யவில்லை என்ற ஒரு விஷயத்தையும் இந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. இந்த அனைத்து விஷயங்களையும் சரிபார்க்கப்பட்ட பின்னரும் கூட பறவை ஏதாவது இன்ஜினில் மோதி மோதி இருக்குமா என்ற ஒரு கேள்விகள் கூட எழுந்திருந்தது. அது தொடர்பாக கூட எந்த ஆதாரங்களும் தங்களுக்கு கிடைக்கவில்லை என்ற விஷயத்தை முதற்கட்ட அறிக்கையில் பதிவு செய்திருக்கிறது. விமானம் புறப்பட்டு நான்காவது ரன்வேயிலிருந்து டேக் ஆஃப் ஆனபோது அதன் ஆரம்பகட்ட வேகம், அதாவது இரண்டு இன்ஜின்களும் செயல்பாட்டில் இருந்த வே இருந்தபோது அதன் வேகம் நூற்றி ஐம்பது நாட்டிக்கல் மைலாக இருந்ததாகவும், அது நூற்றி எண்பது நாட்டிக்கல் மைல் வேகத்திற்கு செல்லும் போது இந்த இரண்டு இன்ஜின்களின் செயல்பாடு நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இருநூத்தி எழுபத்தி நான்கு பேரை பலிவாங்கிய இந்த விபத்திற்கு காரணம் என்ஜின்களுக்கு, விமானத்தில் இருந்த இரண்டு என்ஜின்களுக்குமே எரிபொருள் செல்லவில்லை என்றுதான் என்ற என்பதைத்தான் காரணமாக கூறியிருக்கிறது. ஆனால் அந்த சுவிட்ச், எரிபொருள் சுவிட்ச் எப்படி ரன் மோடிலிருந்து ஆஃப் மோடிற்கு சென்றது என்பதுதான் மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறது. இது தொடர்பாக விமானிகள் பரிமாறிக்கொண்ட அந்த குரலை ஆதாரமாக வைத்துத்தான் இந்த முதற்கட்ட அறிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இது ஒரு நடைமுறை. விமான விபத்து ஏற்பட்டால் முப்பது நாட்களுக்குள் விபத்துக்கான காரணம் குறித்த முதற்கட்ட அறிக்கையை பதிவு செய்ய வேண்டும். அதன்படி தான் அந்த சிவிஆர் காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டரிலிருந்து பதிவிறக்கம் செய்யப்பட்ட இந்த தகவலை விபத்துக்கான காரணமாக இருக்கலாம் என்று கூறி வெளியிடப்பட்டிருக்கிறது. இருப்பினும் முழுமையான ஆய்வு, அந்த டிவிஆரில் இருக்கிற தொழில்நுட்ப ரீதியான அம்சங்களை ஆய்வு செய்ய சில மாதங்கள் கூட பிடிக்கும். அதையெல்லாம் செய்த பிறகுதான் முழுமையான விபத்துக்கான காரணம், ஏன் அந்த சுவிட்ச் ஆஃப் மோடிற்கு சென்றது என்ற காரணம் தெரிய வரும். தற்போதைக்கு நமக்கு தெரிய வந்திருக்கும் காரணம், அந்த எரிபொருள் சுவிட்ச் ரன் மோடிலிருந்து ஆஃப் மோடிற்கு சென்றதால் என்ஜினுக்கு செல்லும் எரிபொருள் நிறுத்தப்பட்டு விபத்துக்குள்ளானது என்றுதான். ஆனால் அந்த சுவிட்ச் எப்படி ஆஃப் மோடிற்கு சென்றது, அது மனித செயலா அல்லது தானாகவே தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு அந்த மோடிற்கு சென்றதா என்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கு தெளிவாக தெரிய வரும்.
நன்றி பாரதி ராஜா உங்களுடைய தகவல்களுக்கு.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் மாலை ஐந்து மணிக்கு காணத் தவறாதீர்கள்.